அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களில் இந்த விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுடைய தொழிலில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது எப்படி இருக்க போகிறது, அவர்களுடைய குடும்பத்தில் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளானது வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குமா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகராசி நேயர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து பல கஷ்டங்களை வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து வந்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்து முன்னேற்றங்கள் வந்து இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஓம் குருவே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி காலகட்டங்களில் கிரக நிலைகளானது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது சுகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி, அதேபோல் பஞ்சமஸ்தானத்தில் ராகு, களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் மற்றும் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேது என கிரக நிலைகளானது உள்ளது. அதேபோல் கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16/8/2024 அன்று சூரியன் பாகிஸ்தானத்தில் இருந்து தொழிற்ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/8/2024 அன்று சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/8/2024 அன்று செவ்வாய் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 31/8/2024 அன்று புதன் பாகிஸ்தானத்தில் இருந்து தொழிற்ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி காலகட்டங்களில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரவுக்கு ஏற்ற செலவுகள் வந்து இருக்குங்க. சில தடைகள் ஏற்பட்டாலுமே உங்களுக்கு சாதகமான பலன்களானது வந்து கிடைக்கும். அதேபோல் விரும்பியதும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான கூடுதலாகவே நீங்கள் முயற்சிகளை வந்து மேற்கொள்ள வேண்டியும் இருக்கும். பயணத்தில் தடங்கல்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலைகளானது இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல் வாய்க்கு ருசியான உணவுகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவை. வீண் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும்.
தொழில் வியாபாரத்தில் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா குறையும். பணவரவுகள் கொஞ்சம் சீராகவே உங்களுக்கு இருக்கும். ஆர்டர்கள் வருவது கொஞ்சம் உங்களுக்கு தாமதப்படலாம். வாடிக்கையாளர்களிடம் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. போட்டிகளானது குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்களானது ஏற்படும். சக ஊழியர்களிடம் இருந்த மன வருத்தங்களானது இப்பொழுது நீங்குங்க. மேலதிகாரிகள் சொன்ன வேலையை இப்பொழுது செய்து முடிப்பதில் ஆர்வங்களானது நீங்கள் காட்டுவீர்கள். குடும்பத்தில் வீண் குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையினுடைய பேச்சை கேட்டு செயல்பட வேண்டியதும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகளானது இப்பொழுது தாமதப்படும். பெண்களுக்கு கூடுதலாக செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக விரும்பியபடி காரியத்தை வந்து செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்திலும் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது வந்து தேவை. கலைத்துறையினருக்கு வேலைகள் தவறி உணவு உண்ணும்படி வந்து பார்த்திங்கன்னா நேரலாம். தொழிலில் திடீர் போட்டிகளானது உங்களுக்கு இருக்குங்க. அதேபோல் வீண் வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மன நிறைவடைவதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கு. அரசியல் துறையினருக்கு அதிகம் பணியாற்றுவதனால உடல் சோர்வடைய நேரலாம். வீண் பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. எடுத்துக்கொண்ட வேலைகளில் ஏதாவது வேண்டாத பிரச்சனைகளானது உங்களுக்கு தலை தூக்கலாம். மாணவர்களுக்குமே எதிலும் எச்சரிக்கையுடன் வந்து ஈடுபடுவது நல்லது. கல்வியில் வெற்றி பெற கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். மேலுமே குடும்பத்தில் இருந்த சண்டைகள் நீங்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பிள்ளைகள் மூலம் பெருமையானது உங்களுக்கு உண்டாகுங்க. புத்தி சாதுரியத்தினால பொருள் சேர்க்கையானது உங்களுக்கு ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் மூலமாக உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் தடைப்பட்ட காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா தடைகளானது நீங்கும். பணவரவுகள் எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. ஆன்மீக எண்ணங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்குமே கல்வியில் இருந்த தடைகளானது வந்து விலகும். தேவையான பண உதவிகளும் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் பொருளாதார சிக்கல்களானது ஏற்பட்டு நீங்கும். எந்த ஒரு காரியத்திலுமே தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாத ஒரு குழப்பங்களானது ஏற்பட்டு அதன் பின்னரே வந்து பார்த்திங்கன்னா சரியாகும். சொன்ன சொல்லை காப்பாற்றி விடுவீர்கள். அதனால் மதிப்புகளும் உங்களுக்கு கூடும். எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற வந்து பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே இப்பொழுது சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு அனுகூலமான ஒரு காலகட்டங்களாக இது இருக்குது. அதேபோல் தொழில் ரீதியாக வளர்ச்சியை அடையவும் உத்தியோகத்தில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான திறன்களை வளர்த்து கொள்வதற்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க.
உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கை கொடுக்கும். அதேபோல் நல்ல பெயரும் புகழும் உங்களுக்கு ஏற்படுங்க. அதே நேரத்தில் குடும்பத்தினருடன் மனக்கசப்புகளானது ஏற்படும்படியான சூழலில் சிக்கிக்கொள்ள நேரலாம். நீண்ட காலமாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள் உள்ளிட்டவற்றிற்கு இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீர்வுகளானது வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் பொருளாதார வளர்ச்சியானது இப்பொழுது திருப்தியாக இருக்குங்க. உங்களுடைய சேமிப்பானது இப்பொழுது அதிகரிக்கும். வாழ்க்கை துணையினுடைய வழியாக முதலீடுகள் மூலம் பங்குச்சந்தை மற்றும் பூர்வீக சொத்து வழியாக திடீர் வரவுகளானது ஏற்படும். மேலுமே விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடு, நிலம் மற்றும் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. நீண்ட காலமாக வீடு கட்ட முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது சாதகமானதாக வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதற்கான முயற்சிகளை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ளலாம். காதல் திருமணம் கைகூடும் சாத்தியங்களும் இருக்கிறது. பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தினரினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதே போல முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது குடும்பத்தில் இருப்பவர்களை கலந்து ஆலோசித்து பின்பு எடுங்கள். திருமண பேச்சுவார்த்தை துவங்குவதற்கு ஏற்ற ஒரு மாதமாக இந்த மாதம் காணப்படும். அதே போல் குடும்ப வாழ்க்கையை வந்து பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமண உறவு மகிழ்ச்சிகரமாக வந்து இருந்தால் கூட குடும்பத்தில் நீங்கள் முக்கிய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வேலை மாற்றம் செய்ய விரும்புபவர்களுக்கு புதிய இடம் அல்லது புதிய ஊர், வேறு மொழி பேசக்கூடிய இடம் ஆகியவை மிக மிக சாதகமாக வந்து இருக்குங்க. அதே போல் இடமாற்றம் வந்தால் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்களுடைய வளர்ச்சிக்கு பெரிய அளவு வந்து பார்த்திங்கன்னா உதவக்கூடும். தொழிலில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருந்த நேரிடை மற்றும் மறைமுக எதிரிகளை வந்து பார்த்திங்கன்னா எளிதாகவே வெற்றி கொள்வீர்கள். போட்டியே இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியானது உங்களுக்கு ஏற்படுங்க. தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. மேலுமே பெற்றோர்களால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத மனக்கசப்புகள் அல்லது குடும்பத்திற்குள் வந்து பார்த்திங்கன்னா பிரிவினை ஏற்படக்கூடிய சாத்தியங்களானது இருக்கிறது. எனவே பெற்றோர்களுடன் இணக்கமாக வந்து இருப்பதும் அவசியம். பணவரவுகள் திருப்தியாகவே வந்து இருக்கிறது. கூடுதல் தொகையை முதலீடு செய்யலாம் என்று பங்குச்சந்தை அல்லது வணிகத்தில் புதிதாக முதலீடு செய்வது உங்களுக்கு நஷ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தப்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக வந்து இருக்க வேண்டும். ஏற்கனவே பங்குச்சந்தையில் முதலீடு செய்து இருந்தால் அதிலிருந்து லாபங்கள் கிடைக்கும். இதை தவிர தற்போது பங்குச்சந்தை முதலீடு, ட்ரெண்டிங் செய்வது உள்ளிட்டவற்றை தற்போது நல்லது. வியாபாரம் செய்பவர்கள் புதிதாக முதலீடு செய்வதையும் தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனங்கள் செலுத்த வேண்டும். பருவகால நோய்களால் மற்றும் அலர்ஜி போன்றவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது.
அடுத்ததாக விருச்சக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்த சண்டைகள் நீங்கும். அதேபோல் பிள்ளைகள் மூலம் பெருமைகள் உங்களுக்கு உண்டாகும். புத்திசாலித்தனால வந்து பார்த்தீங்கன்னா பொருள் சேர்க்கையானது ஏற்படும். அடுத்ததாக அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் தடைப்பட்ட காரியங்களில் தடைகள் நீங்கும். பணவரவுகள் எதிர்பார்த்தபடி இருக்கும். ஆன்மீக எண்ணங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக கேடிஎம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு நீங்குங்க. எந்த ஒரு காரியத்திலுமே தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாத ஒரு குழப்பங்களானது ஏற்பட்டு அதன் பின்னே வந்து பார்த்திங்கன்னா சரியாகும். சொன்ன சொல்லை காப்பாற்றி விடுவீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.